Hi friends, welcome to Kavi Minutes. Live in relationship அப்படின்னா என்ன? திருமண பந்தத்துக்குள்ளார போகாம ஒரு மனசுக்கு பிடிச்ச ரெண்டு பேர் ஒரே வீட்டுல சேர்ந்து தங்குறாங்க. இந்த உறவு ஒத்து போற வரைக்கும் ஓகே. இல்ல இது பிடிக்கல, இதுல இருந்து நான் வெளியேறணும், இது எனக்கு ரொம்ப டாக்ஸிக்கா இருக்கு, இல்ல இதை விட இன்னும் எனக்கு பெட்டரா கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த உறவுல இருந்து வெளியே போகணும் அப்படின்னு நினைச்சா நிச்சயமா இன்னொருத்தர் வந்து அதுக்கு விட்டு கொடுக்கணும். எப்படி நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரும் பொழுது அதுக்கு எந்த கட்டுப்பாடுகளும் இல்ல, யாரோட அனுமதியும் இல்லையோ, அதே மாதிரி நீங்க பிரியணும் அப்படின்னு அதுல ஒருத்தர் முடிவு பண்ணிட்டா இன்னொருத்தர் அதுக்கு மரியாதை கொடுத்தாகணும், டீசெண்டா பிரிஞ்சிடணும். அதுதான் லிவ் இன் ரிலேஷன்ஷிப். எல்லாருக்கும் லிவ் இன் ரிலேஷன்ஷிப் உள்ள போறப்ப இனிக்குது, ஆனா வெளியே வரணும்னு அதுல ஒருத்தர் முடிவு பண்ற போது ஏன் இவ்வளவு வன்மம், ஏன் இவ்வளவு பொறாம, நீ என் கூட இல்லையா, நீ எங்கேயுமே போய் வாழாத, நீ சாவு, மூஞ்சில ஆசிட ஊத்துவேன், உன்னை கத்தியில குத்துவேன், ரோட்டுல வச்சு குத்துவேன், வேலை செய்யற இடத்துல வச்சு குத்துவேன், இல்ல நான் செத்து போய் நான் என் உன் பேரை எழுதி வச்சுட்டு சாவேன். எதுக்கு இந்த வன்மம்? பிடிச்சிருக்கப்ப சேர்ந்து வாழ்றாங்க, பிடிக்காதப்ப எதுக்கு இவ்வளவு ஒரு எரிச்சலும் இதுவும்? யாரும் பெரியவங்க எதுவுமே வேண்டாம், எந்த கட்டுப்பாடுகளும் எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கறதுனால தானே திருமண பந்தம்ங்கிற உறவுக்குள்ளார போகாம இதுக்குள்ளார போறீங்க. அப்ப அதுல இருக்க நன்மை தீமை எல்லாத்துக்கும் நீங்க தான் பொறுப்பு. பிடிக்கலையா விலகி போங்க. இந்த புரிதல் இல்லாம தான் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல எங்க பார்த்தாலும் பிரச்சனைகள் வருது. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க, இந்த உலகத்தை பத்தின எந்த கவலையும் இல்ல, பெற்றோரை பத்தின எந்த கவலையும் இல்ல, பயமும் இல்ல, அக்கறையும் இல்ல, எதுவுமே இல்ல. பிடிக்கலையா நீ வெளியே போக கூடாது, வெளியே போறேன்னு சொன்னா உன் மேல நான் அவ்வளவு வன்மத்தை கொட்டுவேன், உன் மேல நான் அவ்வளவு அடக்குமுறையை செய்வேன். இதுதான் ஒரு இரண்டு செய்திகள் நான் பார்த்தது என்ன ரொம்பவே மனதை பாதிச்சுது. சரி, அதை பத்தி என்னுடைய கருத்துக்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். உங்களோட எண்ணங்களையும் நீங்க பதிவு பண்ணுங்க. ஏன்னா நான் பெங்களூர்ல ஒரு ladies hostel accommodation, paying guest அகாமடேஷன்ல ஒரு பெண்ணை ஒரு ஆண் உள்ள போய் அந்த ஹாஸ்டல் ரூம்ல இருந்து வெளியே இழுத்து கொண்டு வந்து காரிடார்ல வச்சு கழுத்துல கத்தியால தொடர்ச்சியா குத்தி அவளை துன்புறுத்துறான். அதுல பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு ரத்தம் நிறைய கொட்டி அவ இறந்தே போறா. யோசிச்சு பாருங்க, ஒரு பெற்றோரா அந்த இடத்துல அந்த பெண்ணோட பெற்றோரோட இடத்துல இருந்து அதை யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு ஒரு கொடுமையானது. ஆசையா வளர்த்து படிக்க வச்சு ஒரு வேலைக்கு போற ஒரு பிள்ளை இப்படி ஒரு சாவுக்கு பலியாகும் பொழுது எவ்வளவு கொடூரமா இருக்கும். நேத்து இந்த சம்பவம் நடந்தது. இன்னைக்கு அதை பத்திய தொடர்ச்சியான செய்திகள் வரும்போது என்ன சொல்றாங்க, இந்த பையனோட காதலி கூட இல்ல அவ, இந்த பையனோட காதலி அந்த இறந்து போன பெண்ணும் இந்த காதலியும் ஒரே அறையில தங்கியிருக்காங்க. சமீபத்துலதான் அந்த பெண் பையனோட காதலி அந்த ரூமுக்கே வந்திருக்காங்க. ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஜஸ்ட் ரூம்மேட்ஸ். ஆனா அவங்க வந்து வந்தோடனே பெண்ணுக்கு பெண் அவங்க வந்து அவளோட கஷ்டத்தை ஷேர் பண்றாங்க. அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கிறாங்க. அவ வந்து இந்த பொண்ணு சொல்ற கஷ்டத்தெல்லாம் கேட்கறா. என்னன்னா இந்த பையனும் அந்த பொண் காதலியும் அவங்க வந்து லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க ஃபியூ மந்த்ஸ். ஆனா அந்த நேரத்துல அந்த பையன்கிட்ட போதிய வருமானம் இல்ல, அதனால அவங்களுக்குள்ளார நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. தொடர்ச்சியா அந்த பையன் அந்த பொண்ணை வந்து டார்ச்சர் பண்ணிருக்கான். சரி, இந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்கிருந்து வெளியேறி வந்து இந்த ஹாஸ்டல்ல தங்கியிருக்கா. அப்பதான் இந்த இந்த ரூம்மேட் இந்த பொண்ணு ஃப்ரெண்டானவ கிட்ட தன்னோட கதையெல்லாம் சொல்லியிருக்கா. அவளும் அவளுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் உனக்கு தேவையில்லை, அதுல இருந்து வெளியே வா அப்படின்னு ஒரு அட்வைஸை கொடுத்திருக்கா.
அந்த அட்வைஸ் அவ எடுத்துக்கிட்டா அப்படிங்கிறதுக்காக இந்த பையன் அவ்வளவு ஒரு கோபமும் ஆக்ரோஷமுமா போய் அந்த ஃப்ரெண்ட, அந்த பொண்ணை ஒரு நிமிஷத்துல அப்படி வெளியே இழுத்து, ஆத்திரம் அவனுக்கு எந்த அளவுக்கு கண்ணை மறைச்சிருக்குன்னா ஒரு கொலை செய்யற அளவுக்கு துணிஞ்சிருக்கான் அவன். அந்த பொண்ணை வெளியே இழுத்து கத்தியால வந்து கழுத்தை பலமுறை குத்தி அவளை வந்து இறந்து போற அளவுக்கு அந்த தாக்குதல் வந்து ரொம்ப கொடூரமா இருந்திருக்கு, ரொம்பவே பாதிச்சுது. அப்போ அந்த பெண் செய்த தவறு என்ன? தன்னோட தன்னை தேடி ஆறுதல் வந்த ஒருத்தவங்களுக்கு ஒரு நல்ல வழி, வேணாம்ப்பா, எதுக்கு இவ்வளவு சிரமம், ஏன் அதுல போய் நீ கஷ்டப்படுற, அந்த உறவு சரியா உனக்கு ஒத்து வரல, ஜஸ்ட் வா, வெளியே வா, நீ வந்து இன்னொரு வாழ்க்கையை பாரு, வேலையை பாரு அப்படின்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா? அப்போ ஒரு நண்பரோ இல்ல நம்ம கூட இருக்கிறவங்களோ அவங்க அவங்களோட கஷ்டத்தை நம்ம கிட்ட சொல்றாங்க, ஒரு ஆறுதல் தேடுறாங்க, அனுசரணையா நம்ம ஒரு வார்த்தை சொல்றோம், அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுறோம். அதுக்கு இது பலனா? அதுக்கு வந்து அந்த அதுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா? யோசிச்சு பாருங்க, அந்த பெண்ணுக்கு எப்படி ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு. அடுத்த செய்தி பார்த்தோம்னா, இன்னைக்கு கோயம்புத்தூருக்கு போற ஒரு பஸ்ல திருப்பூர்ல இருந்து ஒரு பெண் போயிட்டு இருக்கா. அவளை தொடர்ச்சியா தொடர்ந்து போற ஒரு பையன் வந்து அந்த பெண்ணுகிட்ட வம்பிழுக்கிறான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அவன் சொல்றது எதையுமே காது கொடுத்து கேட்கல அப்படிங்கிற போது பிளேடால தன்னோட கையை அறுத்துக்கிறான். அதுல ரொம்ப ரத்தம் வருது. உடனே எல்லாரும் வண்டி நிறுத்தி எல்லாரும் கூப்பாடு போட்டு அந்த பெண்ணு ரொம்ப அழுது. அதுக்கப்புறம் அவங்க அங்க இருக்க போலீஸ் கிட்ட சொல்றாங்க. அந்த போலீஸ் வந்து அந்த பையன்கிட்டயும் பொண்ணுகிட்டையும் என்ன ஏதுன்னு விசாரிச்சு அவன் கையில கட்டு போடுறாங்க. என்ன அப்படின்னா, இந்த பையனும் பொண்ணும் ஒரு ரெண்டு மாதமா ஒரு லிவின் உறவுல வந்து வாழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு அது பிடிக்கல, அந்த பெண்ணுக்கு அது பிடிக்கல, அதுல இருந்து அவ வெளியேறணும் அப்படின்னு நினைக்கிறா. அதனால அந்த வீட்டை விட்டு அவ வந்த உடனே இந்த பையன் பைக்ல பின்னாடியே துரத்திட்டு வந்து, வேண்டாம் நீ திருப்பி வந்துரு, நம்ம ஒன்னா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் வந்து அவகிட்ட தொடர்ச்சியா சொல்றான். இவ ஒத்துக்காம பஸ்ல ஏறி ஊரு வீட்டுக்கு போறேன் அப்படின்னு போகும்போது அந்த கோவத்துல அவளை என்ன செய்யறதுன்னு தெரியல. நல்ல வேளை இந்த கேஸ்ல அவன் கொலைக்கு போகாம தன்னை தானே துன்புறுத்தி இருக்கான். இதுக்குள்ளார போகாத, லிவ் இன் ரிலேஷன்ஷிப் வேண்டாம், கல்யாணம் பண்ணிக்கோ, இது மாதிரி எல்லாம் சொல்ற காலகட்டத்தை தாண்டி நம்ம வந்தாச்சு. பிள்ளைங்களோட புரிதல் வந்து இப்ப வேற, அவங்களோட எதிர்பார்ப்பு வேற மாதிரி இருக்கு. இப்போ நம்ம அவங்கள்ட்ட போய் இதை நம்மளால தடுத்து நிறுத்தவே முடியாது. நான் லிவ் இன் ரிலேஷன்ஷிப் தான் வேணும் அப்படின்னு நான் சொல்லல, இதை பண்ணாத அப்படின்னு நம்ம சொல்ற விஷயத்த இன்றைய இளைய தலைமுறை விரும்பி செய்து, ஆனா அதை சரியான புரிதலோட அதற்குரியான மரியாதையோட செய்யணும். வெளிநாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, பிடிக்கலையா அவங்க அவங்க வழியில போறாங்க, திருப்பி பார்த்தா கூட ஹாய் சொல்லிட்டு போறாங்க, டீசென்டா இருக்கு. இங்க எதுக்கு நம்ம நாட்டுல இந்த மாதிரி இவ்வளவு பிரச்சனைகள்? இதுல இன்னும் சொல்ல போனா பெரும்பாலானவங்க பிள்ளைங்க வந்து அது அம்மா அப்பாக்கு தெரியா தெரியாம அப்படியே மூடு மந்திரமா, ஏன்னா அவங்க வந்து சென்னையிலயோ இல்ல வெளியூர்லயோ இருக்கிற போது இவங்க எப்படி இருக்காங்க எங்க இருக்காங்க பேரண்ட்ஸ்க்கு முழுசான தகவல் தெரியறது இல்ல. அப்போ அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது இன்னொருத்தர் அதுல கொடுக்குற பிரச்சனை இருக்கு இல்லையா, இவங்களுக்கு மன உளைச்சல், எங்க நம்ம வீட்டுக்கு அது தெரிஞ்சிருமோ, சொந்தக்காரங்களுக்கு தெரிஞ்சிருமோ, அக்கம் பக்கத்துல தெரிஞ்சிருமோ, ஆபீஸ்ல தெரிஞ்சிருமோ, எல்லாத்துக்கும் பயம். அந்த பயமும் அந்த மன உளைச்சலும் இதுக்கு இடையில இருக்க பிரச்சனை, இவன் விட மாட்டேங்கிறான் இவன் விட மாட்டேங்கிறான், எல்லாம் சேர்ந்து எந்த எல்லைக்கு போகுதுன்னா அவங்களுக்கு பிரச்சனை வாழ்க்கை மேல இல்ல, அவங்க உயிருக்கே பிரச்சனை வர்ற இடத்துக்கு இந்த உறவுகள் வந்து கொண்டு போகுது. வாரத்துல ரெண்டு நியூஸ் மூணு நியூஸ் இது வந்துகிட்டே இருக்கு. இந்த மாதிரி சின்ன ஊர்கள் ஆரம்பிச்சு பெரிய சிட்டிஸ் வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப காமனா ஆகிட்டே இருக்கு. ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. ஒருத்தரோட உணர்வுகளை இன்னொருத்தர் புரிஞ்சுக்கணும். அது காதலா இருந்தாலும் கல்யாணமா இருந்தாலும் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும் உணர்வுகளை புரிஞ்சு கொள்ற இடத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. சேர்ந்திருப்பது எவ்வளவு இனிமையானதோ அதே போல ஒத்து வராத இடத்துல நாகரீகமாக பிரிந்து போவதும் அழகானதுதான். உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொன்னான நேரத்துக்கு மிக்க நன்றி.